தமிழ் சினிமாவிலிருந்து ஒரு சாங் கூட ரிலீஸ் ஆகாமலேயே 8க்கும் அதிகமான பெரிய படங்களில் கமிட் ஆகியிருந்தவர் தான் Sai Abhyankkar. லேட்டஸ்ட்டாக இவருடைய மியூசிக்கில் பல்டி படத்துலேருந்து ஜாலக்காரி சாங்கும் டியூடு படத்துலேருந்து ஊரும் பிளட் சாங்னு ரெண்டு சாங்ஸ் வந்திருக்கு. இந்த ரெண்டு சாங்ஸும் எனக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். முதல்ல மலையாள மூவி பல்டி பட சாங்கை பார்த்துருவோம். Sai Abhyankkar தான் இந்த ஜாலக்காரி சாங்கை பாடியிருக்கிறாரு. ஒரு சில போர்ஷன்லாம் கட்சி சிற ராகத்தை தான் ஞாபகப்படுத்துது. ப்ளஸ் மற்ற போர்ஷன்லாம் சாங்ஸ் நல்லாவே இருக்குது. குறிப்பாக சுப்புலட்சுமி பாடுற போர்ஷன்லாம் சூப்பராக இருக்குது. மலையாள ஆடியன்ஸும் பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் இந்த சாங்குக்கு சோஷியல் மீடியாவில் கொடுத்துட்ருக்காங்க. என்னோட ஒப்பீனியன், டி இமான் அவருடைய சாங்ஸில் ஒரு விஷயம் பண்ணுவார். அது என்னென்னா, நார்மலாக தான் சாங் ஆரம்பிக்கும். பட் மிட் போர்ஷனுக்கு போனதும் பீட்ஸும் ராகமும் ரெண்டுமே ஹை பாயிண்ட்ஸ்க்கு போகும். நிறைய சாங்ஸை இப்படி தான் டி இமான் கம்போஸ் பண்ணியிருந்தார். எனக்கு அந்த ஸ்டைல் பிடிச்சிருந்தது. அந்த ஸ்டைலில் தான் ஜாலக்காரி சாங்கும் இருக்குது. கண்டிப்பாக மலையாளம் ஆடியன்ஸ்க்கு சாங் பிடிக்குங்க. அடுத்து டியூடு படத்துலேருந்து Sai Abhyankkar மியூசிக்கில் ஊரும் பிளட்னு ஒரு சாங் வந்திருக்கு. அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சாங் பயங்கர இறைச்சலாக இருக்குங்க. ரெண்டாவது லிரிக்ஸ்லாம் சுத்தமாகவே புரியலை. ஏதோ ஒரு ராகத்தில் சாங் போய்கிட்டு இருக்குன்னு மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியுதே தவிர பயங்கர இறைச்சலாக தான் இருக்குது. மற்றபடி ஊரும் பிளட் சாங்கையும் Sai Abhyankkar தான் பாடியிருக்கிறாரு. ஒருவேளை கட்சி சார சாங் இவருடைய வாய்ஸில் பயங்கரமாக ஹிட் ஆனதால் சினிமாவில் டெபியூட் ஆன ரெண்டு சாங்ஸையுமே இவரே பாடிட்டார் போல். வேறு வேறு சிங்கர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். ஊரும் பிளட் சாங்கில் ராகம் கூட 2-3 முறை கேட்ட பிறகு நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனால் பேக்ரவுண்டில் வர பீட்ஸ்லாம் பயங்கர இறைச்சலாக தாங்க இனிமேலும் இருக்க போகுது. இந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அந்த மலையாளம் சாங்கில் கிடையாது. அதை Sai Abhyankkar அடுத்தடுத்த சாங்கில் சரி பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக சாங்ஸில் இன்னுமுமே பெட்டராக வரும். பொதுவாக சாங்ஸில் எல்லா மியூசிக் டைரக்டருமே நல்லா போட்டுட்டு பிஜிஎம்மை தான் இறைச்சலாக போடுவாங்க. பட் Sai Abhyankkar சாங்கையே இவ்வளோ இறைச்சலாக கொடுத்துருக்குறாருன்னா அப்போது பிஜிஎம்லாம் எந்த டெசிபிள் ரேஞ்சில் இருக்கும்னு வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். எப்போவுமே ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் is best இம்ப்ரெஷன்னு சொல்லுவாங்க. பட் டியூட் படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே வீடியோ சாங் லீக் ஆகிடுச்சு. சோசியல் மீடியாவில் ஊரும் பிளட் சாங்க்கு என்ன ரெஸ்பான்ஸ் வந்திருக்குன்னு பார்த்தா ஆவரேஜான ரிவ்யூஸ் தான் வந்திருக்கு. எனக்கு மலையாளம் சாங் பிடிச்சிருந்தது. ஸோ அடுத்த சாங்ஸ் Sai Abhyankkar கம்போசிங்கில் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தி தேர்ஸ்டே மர்டர் கிளப்னு லேட்டஸ்ட்டாக நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கோடைய வந்த ஒரு படத்தோடைய ரிவ்யூவையும் தனி வீடியோவை அப்லோடு பண்ணி அதோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு சாங்ஸ் பற்றினா உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.